ஆண்டவரே சொன்ன வார்த்தை. இன்னைக்கு நம்ம நெருக்கம், பிரச்சனை, போராட்டம், கஷ்டம், சிறைச்சாலை போன்றதான ஒரு அனுபவம் வரும்போது நம்ம யாரெல்லாமோ என்ன செய்கிறோம்? நோக்கி கூப்பிடுகிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்னை நோக்கி என்ன செய்ய? கூப்பிடு. தேவனை நோக்கி கூப்பிடணும். யாரை? Jehovah என்னும் நாமமுள்ள கர்த்தரை நோக்கி நீங்க கூப்பிடணும். அப்படி கூப்பிடும் போது என்ன நடக்கிறது என்று சொன்னா, நான் உனக்கு என்ன செய்வேன்? உத்தரவு கொடுப்பேன். உத்தரவு கொடுத்துட்டு நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியம், எட்டாத பெரிய காரியங்களை, எட்டாத உயரம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? எட்டாத உயரம்னா அவங்கள போய் நம்மளால தொடவே முடியாது. இந்த உயரத்தை தொடனா ஏணி வச்சாதான் நம்மளால என்ன செய்ய முடியும்? தொட முடியும். கீழே நின்று இந்த உயரத்தை தொட முடியுமா? முடியாது. அதே போலதான் எட்டாத உயரத்திலே கர்த்தர் கொண்டு போய் வைப்பார் என்பதாக இங்கு சொல்லுகிறது. அடுத்து.